அது மாதிரி பிள்ளை பேருக்கும் இது வந்து ஒரு நல்ல காரணமா விளங்குதுன்னு சொல்லப்படுது. அது ஏன்னா வாப அப்படின்ற சொல்லுலேருந்து தான் பவம்ன்ற வார்த்தை பிறந்தது. இந்த வாபன்ற சொல் வந்து சமஸ்கிருத சொல். அந்த வாப அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து விந்தணு அல்லது விதை பையின்னு பொருள். ஏன்னா ஒரு வாரிசை உருவாக்கக்கூடிய ஆற்றல் வந்து விந்தணுவுக்கு உண்டு. ஆற்றல் ஆற்றல் பெற்றது தான். ஏன்னா விந்தணுனாலே ஒளி, ஆற்றல், பரம்பரையை உருவாக்கக்கூடிய ஆற்றல், இதெல்லாம் அதுல பொருள்படும். அதனாலதான் அதுக்கு சிங்கத்தையே வந்து கொடுத்துருக்குது. அப்ப அந்த ஆற்றல் இருக்கிற காரணத்தினால பவம் காரணத்துல குழந்தை இல்லாதவங்க ஆண் பெண் ஒன்றா இணையும் போது சுலபமா வந்து பிள்ளை பேர் உருவாகுது அப்படின்னு வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்லுவாங்க. அந்த பவம் கரணத்துக்கு அந்த ஒரு தன்மையும் உண்டு. அதனால பவம் கரணத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் வந்து பிள்ளை இல்லாம அவசரப்படக்கூடியவங்களா இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பா வாரிசு உள்ளவங்களா தான். ஒருவேளை அந்த அஞ்சாம் இடத்து அதிபதி நீசமா போய் அல்லது வீணா போயிடுச்சு அப்படின்ற ஒரு காரணம் ஏதாவது இருந்தா தான், வலுவான காரணம் இல்லாம அவங்களுக்கு வந்து வாரிசு இல்லாம போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த பவம் கரணத்துல பிறந்தவங்களுக்கு சகோதர காரகத்துவம் ரொம்ப முக்கியம். இந்த சகோதர காரகத்துவத்துடைய ஒரு உதவி அல்லது அவங்களோட ஒரு இணக்கமான நட்பு, அவங்களோட ஒரு இணக்கமான ஒரு நடைமுறை அது இருந்தா இந்த பவம் கரணக்காரங்க வந்து வாழ்க்கையில இன்னும் முன்னேற்றம் அடைவாங்க. பவம் கரணத்துல பிறந்தவங்க தன்னுடைய வாரிசுகளுக்கு தான் வந்து சொத்து சேர்த்து வச்சுட்டு போகணும் அல்லது தான் அனுபவிக்கிறத வந்து காப்பாற்றி வச்சுட்டு போகணுன்ற எண்ணம் உடையவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு பிற ஆசைகளை விட இந்த ஆசை தான் மேலோங்கி இருக்கும். தனக்குரியவங்களுக்கு அது கொடுத்துட்டு போகணுன்ற ஒரு எண்ணம் பவம் கரணத்துல உள்ளவங்களுக்கு இருக்கும். அதே நேரம் இந்த பவம் கரணத்துல பிறந்த பெண்களா இருந்தா நல்ல ஆளுமை தன்மை உடையவர்களாகவும் இருப்பாங்க. குடும்பத்தை வந்து எடுத்து வழி நடத்தக்கூடிய ஒரு நபராகவும் அவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பவம் கறந்த கரணத்தை பிறந்த ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தா இருவருக்குமே அந்த கம்பீரம்ன்றது உண்டு. இந்த கம்பீரம் வந்து மற்றவங்களை வந்து கவர்ந்து இழுக்கிற கம்பீரமாகவும் இருக்கும். பவம் கரணத்துல சில ஆராய்ச்சியாளர்கள் பிறப்பாங்க. குறிப்பா அவங்களுக்கு ஜோதிட ஆராய்ச்சி ரொம்ப பிடிக்கும். ஜோதிட ஆராய்ச்சி பிடிக்கிறது மட்டும் இல்லாம அந்த ஜோதிடத்தை கத்துக்கிறதுக்கு முன் முனைவாங்க. அதே நேரம் வந்து ஜோதிடத்துல அவங்க வாஸ்து நிபுணராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய குணமும் வந்து இவங்களுக்கு உண்டு. அதே நேரம் வந்து இறை நம்பிக்கை அதிகமாக உள்ளவர்களாகவும். பவம் கரணத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது பிதிர் தோஷம் அல்லது சூரியன் நீசம் இந்த போன்ற காரணங்களால சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமையில வர செவ்வாய் ஓரையிலையும் செவ்வாய் கிழமையில வர சூரிய ஓரையிலையும் தன்னுடைய தந்தை கிட்ட அவங்க ஆசீர்வாதம் வாங்குறது மிகுந்த சிறப்பு. தந்தை இல்லாதவர்கள் முதியோர் இல்லத்திற்கு சென்று அன்னதானம் வழங்குவது மிகுந்த சிறப்பு.
குறிப்பாக அந்த ஓரையில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் துவரம்பருப்பு வந்து தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அல்லது அந்த துவரம்பருப்பால் இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது மிகுந்த சிறப்பானது. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். ஏன்னா அவர் தானே வந்து சிம்ம முகத்தோட அவதாரம் எடுத்தவர். அதனால வந்து நரசிம்மரை வணங்குறது மிகுந்த சிறப்பு. சரபேஸ்வரரை வணங்குறதும் சிறப்பு. சிம்ம வாகினியை வழங்கக்கூடிய அம்மனை வணங்குறது மிகுந்த சிறப்பை இவங்களுக்கு உண்டு. ஆக மொத்தம் பவம் கரணத்துல பிறந்தவங்க ரொம்ப சிறப்பாக வாழக்கூடியவங்க, மிகுந்த நல்ல பலன்கள் வந்து விளைந்து வாழ்க்கையில வந்து பெரும் அதிர்ஷ்டங்களை அடையக்கூடியவங்க. அவங்க மத்தியம குடும்பத்துல பிறக்கக்கூடியவங்க. ஆனா மத்தியம குடும்பத்துல பிறந்தாலும் இறுதியில நல்ல நிலையை அடையக்கூடியவங்க. பவம் கரணத்துடைய சிறப்புகளை இந்த பகுதியில நம்ம பார்த்தோம். அடுத்த பகுதியில பாலவத்தை பத்தி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.